நான் பல் பள்ளிக்கூடம் கல்லூரி முடித்த பின்பு நான் வேலைக்கு சென்றேன். ஆனால் வேலையில் எனக்கு திருப்தி இல்லை, சமாதானம் இல்லை. யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணலை, நீ வேலைக்கு போகணுன்னு ஃபோர்ஸ் பண்ணலை, ஊழியத்திற்கு வானும் ஃபோர்ஸ் பண்ணலை. ஆனால் ஆண்டவர் என்னோடு உள்ளத்தில் பேசினது நிமித்தம் நான் வேலையிலேருந்து ரிசைன் பண்ணிவிட்டு நான் ஊழியத்திற்கு வரேன் அப்படின்னு சொல்லி நான் ஊழியத்திற்கு வந்தேன். ஆறு ஆண்டுகள் திருமணம் வரைக்கும் ஆறு ஆண்டுகள் டுவெண்ட்டி ஃபோர் செவன் என்னோட அடல்ட் லைஃப்பை நான் எங்கள் அம்மாவோட ஸ்பெண்ட் பண்ண ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தார். என்னுடைய தாயாரோடு தகப்பனோடு ஊழியத்தில் முழு நேரமாய் டுவெண்ட்டி ஃபோர் செவன் அவங்களோடு இருக்க எனக்கு கிருபை கொடுத்தார். அந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும், எத்தனை பெண் பிள்ளைகளுக்கு கிடைத்திருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த அந்த டேஸை நான் யோசித்து பார்க்கும் பொழுது அது பியாண்ட் மதர் டாட்டர் ரிலேஷன்ஷிப்பாக மாறி அது ஒரு ஃப்ரெண்டாக, அதற்கும் மேலாக அவங்களுடைய பாரங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி, என்னுடைய பாரத்தெல்லாம் நான் அவங்கக்கிட்ட சொல்லி, அப்பா கிட்ட சொல்லாத காரியங்கள் கூட என்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ள பாண்ட் ஆனது. எல்லாரும் சொல்லுவாங்க, சிஸ்டர் தானே உங்களுக்கு ரைட் ஹேண்டுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அவங்க ரைட் ஹேண்ட் இல்லை, லெஃப்ட் ஹேண்ட் இல்லை, எங்களுடைய பிரெயின். அவங்க பிரெயின் டெட் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபிங்கர் கூட அசையாது. அவங்க எங்களுக்கு அப்படி இருந்தாங்க.